தாவேக்காவோட தேவை எல்லாருக்குமே இருக்கு. இது இன்னைக்கு கரூர் துயரத்துக்கு அப்புறம் மட்டும் கிடையாது. தவெக வந்து ஒரு வானில் மின்னும் நட்சத்திரம். இந்த நேரத்துல
ஒரு 15 நாளா நட்சத்திரம் ரொம்ப மறைஞ்சிருக்கே, என்ன காரணம்?
இல்ல, அதுக்கு பதில் சொல்லிட்டோம். இது வந்து அது ஒரு பெரும் துயரம், அந்த கட்சியோட பர்சனல் லாஸ்.
ஓஹோ, ஒரு வருஷம் பிடிக்குமா?
அதுல இருந்து அவங்க மீள்றதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கிறாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கோர்ட்ல பேச வேண்டிய விஷயங்களை வந்து ஊடகங்கள்ல பேச வேண்டிய தேவை எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா உண்மையான பாயிண்ட் என்னன்னா, ஒரு நம்பிக்கை
மக்கள் மன்றத்துக்கு ஜனநாயகம் அப்புறம் வந்துருவாங்களா?
இல்ல. நான் என்ன சொல்றேன்னா, சைலன்ஸ் அது வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்ஸா தான் நான் பாக்குறேன். அந்த சைலன்ஸா அந்த 15 நாள் கடைபிடிச்சாங்க. 16ஆம் நாள், அந்த 16ஆம் நாள் வெளில வரதா பேச்சு.
வந்துட்டாங்களா?
ஆமா, வெளியே வந்திருக்கோம் இல்லைங்களா? அங்க நீங்க ஆதவர்ஜுனா பேசுனதை பார்க்கலாம், அதுக்கப்புறம் கட்சியோட பொதுச்செயலாளர் வெளியே வந்ததை பார்க்கலாம்.
வெளியில வந்தாருன்னா எப்படி பொது வெளிக்கு வந்ததை சொல்றீங்களா?
ஆரம்பிச்சிருக்கு. இல்ல, நியூஸ் நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு தெரியல, நான் வரும்போது பார்த்துட்டே வந்தேன். கரூர்ல காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்களைய தவெக தலைவர் மீட் பண்ண போறார் கரூர் போகும்போது. அவர் இங்க வராருன்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு.
கரூர்லயா?
அது எங்கப்பா இருக்கு? உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க.
கரூர்
சிஎம் விஜய் மீட் பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு கரூர்ல மீட் பண்ண போறாங்கன்னு ஒரு தகவலை ஒரு ஆசை, அவருடைய ஆசையை சொல்லியிருக்காரு.
அது கரூர்லயா
அது தகவல் கூட கிடையாது.
இல்ல, நான் சாயந்தரம் நியூஸ் நீங்க பாக்கலன்னு நினைக்கிறேன்.
அவர் நானே நியூஸ் பார்த்துருக்கேன் நான்.
நடந்தாதாங்க நியூஸ், இல்லாட்டி
ஆமா,
இன்னைக்கு என்னை அசிங்கப்படுத்துற விஷயத்துல ஆண்டவன் இவ்வளவு ஆக்டிவா இருக்கான்னு தெரியலையே. பாடா படுத்துறாங்களே.
இதா தண்ணி கொஞ்சம் குடி, கூலா இருக்க.
இல்ல, நான் கூட தான் இருக்கு சொல்லுங்க.
தவெக தனித்து நின்றால் இல்ல கப்பு ஆறி போச்சு இப்ப.
டீ கப்பு தான் சூடா இருக்கு, அவர் கூட இருக்கு.
வேட்பாளர் தாவேகாக்கு அவங்க தலைவர் விஜய் சார் தான். காங்கிரஸ் விசிகா தவெக அதே மாதிரி ஒரு ஃபார்மேட் தானே. காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி பேசி இருக்கிறாரு.
விரும்புறாங்களோ? ராகுல் காந்தி பேசியிருக்காரா?
இதெல்லாம் ரொம்ப நக்கலாம்.
விஜய் சார் காலவர் பேசினான்ற நியூஸ் வந்து நீங்க பாக்கலையா? கரூர் துயரத்தை தொடர்ந்து அன்னையில இருந்தே நரேஷன் செட் பண்றாங்க.
அந்த சமயத்தாக்கும் அப்ப கூட்டணி பேசிட்டாரா? இப்ப பெணத்தையே அழிக்கலாம், கூட்டணி எல்லாம் பேசிட்டாரா?
இல்ல, அது வந்து ஒரு தம்பிங் மெஜாரிட்டில அடிச்சிருவாங்கன்ற ஒரு கேள்விதான்.
கரூருக்கு அப்புறமுமா?
இல்ல, நீங்க சொல்லுங்க, கரூர்ல எத்தனை மக்கள் தவெக குற்றம் சாட்டினாங்க?
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
நாளைக்கு இன்வெஸ்டிகேஷன் சிபிஐ சப்ஜூடிஸ்ல இருக்கு சுப்ரீம் கோர்ட்டோடதுன்னா
சோ இப்ப என்ன, இப்ப சிபிஐ விசாரணை முடிவு வர வரைக்கும் போறது இல்லைன்னு
பெர்மிஷன்
திட்டம்.
இருந்த சாட்சிகளை மனம் மாற்றி விட்டார், அவருக்கு அவ்வளவு பெரிய கரிஷ்மான்னு சொல்லுவாங்க. அதனால சுப்ரீம் கோர்ட்ல அப்ளை பண்ணிருக்கு. அது வரும்போது அவர் போவார்.
இது ஒரு புது சாக்கோ.
இல்ல, இது உண்மை. நாங்க அப்ளை பண்ணி லெட்டரை கூட உங்களுக்கு நான் அனுப்பிச்சு வைக்கிறேன்.
இல்ல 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 இல்ல, தவறா சொல்றேன்
காசு இப்போ காசு இல்லாம கஞ்சா ஏதோ வளர்றான்பா. வாணி.
இப்ப சுப்ரீம் கோர்ட் தான் அந்த எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணிருக்காங்க. சிபிஐ தலைமையிலான அந்த எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணது சுப்ரீம் கோர்ட்.
ஓஹோ, இப்ப பிரச்சாரத்துக்கு போகும்போது
அங்க பெர்மிஷன் வாங்கிட்டு வரணும். இதுதான் இன்னைக்கு லீகாலிட்டி.
ஐயா.
இல்ல.
தலைவர் திமிங்கலம் தானங்கோ.